ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Varunis Kitchen ஒரு சூப்பரான சோள தோசை தாங்க ஊற்ற போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சோள தோசை செய்கிறதுக்கு இந்த கப்பில் சோளம் 2 கப் எடுத்துக்கலாங்க. இட்லி அரிசி அதே டம்ளரில் 1.5 டம்ளர் எடுத்துக்கலாங்க. உளுந்து அதே டம்ளரில் அரை டம்ளர் எடுத்துக்கலாங்க. அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாங்க. இப்போது இது எல்லாத்தையும் 3 டைமும் நல்லா கழுவிட்டு ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போது சோளம் நல்லா ஊறிடுச்சுங்க, அரைச்சிக்கலாங்க. சோளம் ஊற வச்ச அதே தண்ணியை கிரைண்டரில் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. மாவு நல்லா அரைச்சிருச்சுங்க. நல்லா பஞ்சு போல் இருக்குதுங்க. இந்த ஸ்டேஜில் எடுத்துடலாங்க. மாவில் 1 டீஸ்பூன் சால்ட்டு போட்டு நல்லா கரைச்சிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், மாவு பாருங்கள், நல்லா சூப்பராக பொங்கி சூப்பராக புளிச்சு வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம மாவை கரைச்சிட்டு தோசை ஊற்றிக்கலாங்க. கல் நல்லா சூடாயிடுச்சுங்க, தோசை ஊற்றிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சோள தோசை பாருங்கள் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. சோள தோசை பிடிச்சிருந்துச்சுன்னா Varunis Kitchen subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த சோள தோசையை இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்குங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.